வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பாக தான் பேச போறோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், இலங்கையில பல விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக அண்மையில ஏற்பட்ட புயல் அல்லது அந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே வந்து பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக வடகிழக்கு பிரதேசம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பாதிப்புல வந்து மக்கள் வந்து உறவினர்கள் வீட்டிலும் அதே நேரத்தில் பொது இடங்கள்லையும் தஞ்சம் போந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னும் மக்களுக்குரிய உலருணவுப் பொருட்கள் அல்லது அவருக்குரிய நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த இடத்திலே புலம்பெயர் தேசங்களிலே வாழ்கின்ற மக்கள் வந்து இப்படியான உதவிகளை கூடுதலாக செய்து செய்து வருகிறார். குறிப்பாக இது வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையிலே புலம்பெயர் தமிழ் மக்களுடைய உதவிக்கரம் நீட்டப்பட்டிருக்கிறது அல்லது நீண்டிருக்கிறது என்று சொல்றது தான் மிக பொருத்தமாக இருக்கும். இதுல என்னன்னு சொன்னால், இதுல நிச்சயமாக புலம்பெயர் தேசத்துல வாழ்ற எங்கட உறவுகளை நிச்சயமாக பாராட்ட வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னு சொன்னால் தங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி, சொந்த பந்தங்களுக்காக வேண்டி இந்த நேரத்துல உங்களுக்கு தெரியும், இக்கட்டான காலப்பகுதியில இந்த தமிழ் மக்களுக்கு கை கொடுக்கிற ஒரே உறவுண்டா அது புலம்பெயர் தேசத்துல வாழ்ற எங்களோட அன்புக்குரிய சொந்தங்கள் என்றதில் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் பெருமைப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்துல இன்றைக்கு இலங்கையினுடைய அரசியலே மிக பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி என்றும் இல்லாதவாறு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே அனுரவுடைய ஆட்சி ஒரு நல்லாட்சி என்று கூட பலர் வர்ணித்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகளை நிச்சயமாக எங்களுடைய மக்கள் எப்படி பார்க்க போனோம் அல்லது அனுரையினுடைய மற்ற முகம் மறுமுகம் எப்படி வரப்போகுதுன்றது கொஞ்ச நாளைக்கு பிறகு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அதை மக்களே உணர்வினோம். சரி, அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் இலங்கைக்கான சீன தூதுவர் குய்செங்கொங் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படியான முக்கியமான விஷயம் என்று யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை. சர்வதேச நாடுகளின் அழுத்தத்துக்கு இலங்கை ஒரு நாளும் அடிபணியக்கூடாதுன்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதுல வந்து மிக முக்கியமா இதுல பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன் இந்த விஷயத்தை சீனா அக்கறைப்படணும்? சீனா ஏன் இலங்கை மீது அக்கறைப்படுது? சீனாவுக்கு என்ன தேவை இருக்கிறது? ஏன் இலங்கையின் பிரச்சனையை இலங்கை தானே பா பார்த்து கொள்ளணும். அப்ப ஏன் இதுல சீனா வந்து முகத்தை நுழைக்கணும் அல்லது தன் தலையை இதுக்குள்ள கொண்டு நீட்டணும் என்று வலிக்கிறது பார்த்தோம்னா, சீனாவுக்கு இலங்கையில மிக முக்கியமான தேவை இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய திட்டம் சீனாவுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் சீனாவுடைய கை ஓங்குவதற்கு ஒரு காலமும் அமெரிக்காவோ இந்தியாவோ நிச்சயமாக விட போறதும் கிடையாது. அதே நேரம் இலங்கை அரசாங்கம் அல்லது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் சீனாவுக்கு தன்னுடைய உதவிக்கரங்களை அல்லது சீனாவின் பக்கம் சாருமாக இருந்தால் இலங்கை வந்து பாரிய மிக மோசமான விளைவுகளை ஏ சீன இலங்கைக்கு ஏற்படும் அல்லது இலங்கை மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளப்படும் என்றில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இடமில்லை. ஏன்னு சொன்னால் இதுக்கு உதாரணமாக கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலம் எப்படி அமைஞ்சது, கோட்டாவுக்கு என்ன நடந்தது என்ற விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் கண் முன்னே எல்லாரும் எங்களோட மக்கள் நேரடியாக பார்த்த விஷயம். அந்த அரசாங்கத்தை பெருவாரியாக வெல்ல வச்ச பெரும்பான்மையின மக்களே கடைசியில அவைய வந்து என்ன செய்தவே, அடிச்சு கலைச்சவே. அதே நிலைமை சில வேளையில அனுர அரசாங்கத்துக்கு வந்துவிடமோ என்கின்ற அச்சம் இப்ப மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதயத்துல இப்படியா நிலைமை ஒட்டுமொத்தமாக வரக்கூடாதுன்றதுல எல்லாருமே தெளிவா இருக்கணும். இருந்தாலும் தன்னுடைய அரசாங்கத்தையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. சரி, அப்ப சீனாவுடைய அக்கறை ஏன் வந்திருக்கிறதுன்னு சொன்னால், உகண்டாவுக்கு கடைசியில சீனா என்ன செய்தன்ற விஷயம் தெரியும். மாலதீவுக்கும் இதண்டே மாலதீவுக்கும் சீனா தன் கப்பலை அனுப்பி எப்படியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறன்ற விஷயத்தையும் வந்து எல்லோரும் வந்து அறிவிங்கன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் சர்வதேச நாடுகளுக்கு இலங்கை அடிபணிய கூடாது. அப்ப உங்களுக்கு எப்பவுமே இலங்கைக்கு சகல விதமான உதவிகளும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க எதுக்குமே அஞ்ச வேண்டாம், அடிபணிய வேண்டாம், எல்லாத்துக்குமே நாங்க இருக்கிறோம்ன்றதை சீனா சொல்லி இருக்கிறது. ஏன் சீனா சொல்லி இருக்கிறதுன்னு சொன்னால், சீனாக்குரிய தேவை இலங்கை இருக்கிறது. முக்கியமாக இன்றைக்கு இந்து சமுத்திரத்தை வந்து ஆள வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அதுல மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது இலங்கை. அப்ப இந்தியாவையும் அட்டாக் பண்ணணும் அல்லது இந்தியாவை வந்து கடுமையான ஒரு அச்சத்தின் மத்தியில வச்சிருக்கணும்னா நிச்சயமாக சீனாவுக்கு இலங்கை தண்டை விஷம் போயே தீரணும். அடுத்த குறிக்கோள். அப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒட்டுமொத்தமாக அதை வந்து இந்தியா ஒரு காலமும் விரும்ப போறதும் இல்லை. ஆனால் இந்தியான்ற பலவீனத்தின் ஒரு முக்கியமான காரணம்தான் இன்றைக்கு சீனா வந்து தன் ஆதிக்கத்தை இலங்கையில செலுத்துறதுக்கு காரணமாக இருக்கிறது. இதே நேரத்தில் சீனா அரசாங்கம் இலங்கை மக்களுக்கு எந்த விதமான நன்மையுமே செய்ய போறது கிடையாது. ஏன்னு சொல்லி சொன்னால் சீனா அரசாங்கத்தின் கலந்த கடந்த கால செயற்பாடுகள் அல்லது அவைன்ற அவை எங்களுடைய மக்களுக்கு அவையாளால் எங்களோட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து கண்ணூடாக அப்ப எல்லாருமே பார்த்த விஷயமாக இருக்கிறது. அப்ப இதே நேரத்தில் சீனா இன்னொரு விஷயத்தை சொல்லி இருக்கிறது என்றால், கடந்த கால அரசாங்கத்துக்கும் சீன அரசாங்கத்துக்கும் இடையிலான முருகல் ஒரு சின்னரோ இடசல்ல தொடுசல் அல்லது முருகல் நிலை அல்லது விரிசல் ஏற்பட்டிருந்தான்னு சொல்லி, அதுக்கு என்ன காரணம் என்று சீன தூதுவர் சொல்லியிருக்கிறார்னு சொல்லி சொன்னால், சீனாவின் விஞ்ஞான ஆய்வு கப்பல் இலங்கை துறைமுகத்துக்கு வாரத இலங்கை அரசாங்கம் விரும்பவில்லை. அதை இலங்கை அரசாங்கம் அப்போது அந்த அனுமதியை மறுத்திருந்தது அல்லது நிராகரித்ததன் பிரகாரம் சீனாவுக்கும் இலங்கைக்குமான உறவுல வந்து மிகப்பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டதுன்னு சொல்லி சீன தூதுவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் அனுரவனுடைய ஆட்சி காலத்துல சீனாவை பொறுத்தவரையில சீனா அப்ப என்றுமே இல்லாதவாறு அப்ப வடகிழக்குல வந்து தன் காலை வந்து பதிச்சிருக்குது. அப்ப உதவிக்கரம் என்ற போர்வையில தன்ற காய் நகர்த்தல அல்லது தனக்கான உளவு பணிகளை சீனா செவ்வனை செய்து வருகிறது என்றதுதான் உண்மையான விஷயம். அப்ப சீனாவின் மூலமாக இலங்கைக்கு அல்லது பெரும்பாலான இன மக்களுக்கு எந்த விதமான நன்மை கிடைக்குதோ அதை பற்றி எங்களுக்கு தெரியல. ஆனால் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நன்மையுமே கிடைக்க போறதில்லைன்றதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வடபுலத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லி சொன்னால் தெரியும், கடல் அட்டை என்ற போர்வையில தமிழ் மக்களின் அல்லது கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறது அல்லது சிதைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சாதாரணமான கடற்றொழிலாளர்களை வந்து உண்மையில ஒரு பீச் வலை தொழிலையோ அல்லது படுப்பு வலையோ அல்லது சாதாரண தொழிலை வந்து செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் சீனாவினுடைய இப்படியான ஒரு வேலை திட்டங்கள் தான். இப்போ என்ன உங்களுக்கு நாங்கள் வாழ்வாதார உதவிகளா அல்லது உங்களுக்குரிய வாழ்வாதாரத்துக்கான வேலைகளா அல்லது ஏதாவது ஒரு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிட்டு அதனூடாக சுரண்டல் வேலையைத்தான் சீனா வந்து செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நிச்சயமாக சீனாவால தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. சீனா இலங்கையில ஆதிக்கம் செலுத்தமாக இருந்தால் தமிழ் மக்கள் மிக பெரும் அவலத்தை அல்லது சுமையை சுமக்க வேண்டி நேரிடும் என்கின்ற ஒரு செய்தி பொதுவாக பல ஆய்வாளர்களால் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாடுகள் அல்லது இந்தியா உட்பட மேற்கத்திய நாடுகளை புறந்தள்ளுகின்ற பட்சத்தில் இலங்கை மிக மிக மோசமான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் அல்லது தள்ளப்படும் என்றதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. இதை வந்து அனுர அரசாங்கம் எந்த அளவுக்கு கையாளப் போகின்றது என்றத விஷயத்தை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இருந்தாலும் கூடவே சீனாவினுடைய ஆதிக்கம் தற்போது இலங்கையிலே அதிகரித்திருக்கிறது அல்லது சீனா ஒரு முக்கியமான ஒரு அடித்தளத்தை இலங்கையில இட்டிருக்குது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி என்ற ஒரு அரசாங்கம், இடதுசாரி கட்சி. அதே போன்று சீனாவினுடைய கொள்கையும் இது போன்ற கொள்கையாகத்தான் இருக்கிறது. கேட்டால் சில வேளை அவை சொல்லலாம், நாங்கள் எல்லாருமே ஒரே கொள்கையுடையாக்கள், அதால் எங்களுடைய நட்பு அதிகரித்திருக்கிறது அல்லது நட்பினூடாக அப்போ இலங்கைக்கு வந்து நாங்கள் உதவிகளை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை சீன தூதுவர் சொல்லலாம், அல்லது சில விஷயத்தை அவர் சூட்சமாக சொல்லியிருக்கிறார். இதே நேரத்தில் சீன தூதுவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், அப்ப இலங்கைக்கு நாங்கள் செய்கிற உதவி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத உதவி, இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்காக, இலங்கையின் நல்லெண்ணத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்காக வேண்டித்தான் சீனா இப்படியான உதவி திட்டங்களை அல்லது இலங்கையில சீனா கால் ஊன்றதற்கு காரணமா இருக்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் இலங்கையில அடுத்த கட்டம் சீனா தன்னுடைய ஆய்வு கப்பல் என்ற போர்வையில தன்னுடைய உளவு கப்பலை அனுப்பத்தான் போகிறது. அதனூடாக இந்தியாவுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கத்தான் போகிறது. அதனூடாக இந்தியாவுக்கும் இட இலங்கைக்கும் இடையிலான ஒரு விரிசல் நிலை ஏற்பட போகிறது என்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருந்த போதிலும் இந்தியாவை இலங்கை எப்படி கையாளப் போகிறது அல்லது இலங்கையை இந்தியா எப்படி கையாளப் போகிறது என்ற விஷயத்தை வந்து எதிர்காலத்தில் கொஞ்சம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இருந்தாலும் கூடவே சீனாவுடைய ஆதிக்கம் என்பது இலங்கைக்கு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் என்றதுதான் யதார்த்தமான விஷயமா இருக்குது.